சவாரி கட்டை கிழங்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். வாங்கி கழுவிட்டு இது மாதிரி நல்லா தோலை நீக்கிட்டு தோலை நீக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து வெல்லம் போட்டு அடை சுடலாம், சூப்பராக இருக்கும். கிழங்கு கட் பண்ணி வச்சதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மரளி கிழங்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். கொஞ்சமாக உப்பு, சால்ட்டு, கொஞ்சம் பச்சரிசி கொர கொரன்னு அரைச்ச பச்சரிசி மாவு அதையும் போட்டுப்போம். காரம் வேணுங்கிறவங்க பச்சை மிளகா, வெங்காயம் அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இனிப்பு போட்டு தான் வெல்லம் பேட்டை வெல்லம் போட்டு நல்லா நம்ம வந்து <clears throat> மரளி கிழங்கு அடை சொல்ல போகிறோம். சவாரி கட்டை கிழங்குன்னு சொல்லுவோம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். அரைச்ச மாவை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம சுடணும். அப்படியே நம்ம தடவை தேவையில்ல, ரேசாக அப்படி பண்ணால் போதும். அருமையாக சூப்பராக இருக்கும் மரளி கிழங்கு அடை. நல்லெண்ணெய் இது நல்லெண்ணெய் எப்படி ஓரத்தில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடை நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து கட்டியாக இருக்கணும், ரொம்ப நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. மரளி கிழங்கு தண்ணி தான் விடும். நம்ம அதுக்கு தான் அரிசி மாவு போட்டது. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி வெறும் அரிசி அடை, தோசை மாவு இப்படியே நம்ம கொடுக்குறத இந்த மாதிரி மரளி கிழங்கு அடை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. தடவக்கூடாது. தடவுனா உங்களுக்கு வந்து தோசை மாதிரி மெலிசெல்லாம் தடவுனா வராது, எடுக்க வராது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மரளி கிழங்கு அடை மட்டும். அதனால் அப்படி தடவாமல் அள்ளி ஊற்றி ரேசாக அப்படி செய்யுங்க. இதை மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, இது மாதிரி சாப்பிடுங்க. இதுக்கு வந்து எதுவும் சைடிஷ் தொட்டுக்க எதுவும் வேணாம், குழம்பா கிழம்பா ஒன்றும் தேவையில்லை. இதை தித்திப்பு தான் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது மாதிரி மரளி கிழங்கு அடை செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.